கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, அநேகருடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லை, ஒரு சமாதானம் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, அவங்களோட கடந்த கால வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு கெட்ட பழக்கங்கள், இதை அவங்களோட வாழ்க்கையிலிருந்து விட முடியாம அவங்க இன்னைக்கு வரைக்கும் போராடி கொண்டு இருக்கிறாங்க. நாங்க இந்த காரியத்திலிருந்து முழுமையா வந்து விடுதலை ஆகணும், இந்த காரியத்தை எங்களோட வாழ்க்கையிலிருந்து நாங்க மாற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அநேக தரம் முயற்சி செஞ்சிருப்பாங்க. ஆனா அதை விட முடியாம இருக்கும். அதாவது அந்தகார கிரியைகள், ஏதோ ஒரு பாவ காரியங்கள், கெட்ட பழக்கங்கள், கெட்ட செயல்கள், இதெல்லாம் வந்து தங்களோட வாழ்க்கையிலிருந்து நாங்கள் இனிமேல் வந்து விடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. ஆனா அவங்களால விட முடியாது. அவங்க என்னதான் முயற்சி செஞ்சாலும் அந்த கெட்ட காரியம், அந்த கெட்ட பழக்கம், அந்த கெட்ட எண்ணத்துக்குள்ளேயே மறுபடியும் மறுபடியும் போய் அவங்க விழுந்துடுறாங்க. இப்படி அநேகருடைய வாழ்க்கையில நடக்குது. இப்படி எங்களோட வாழ்க்கையில நடக்குதுன்னு சொல்லி நீங்க கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. சங்கீத புஸ்தகம் 55வது அதிகாரம் 22வது வசனத்துல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆமேன். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்களோ, உங்களோட இதயத்துல என்ன பாரம், நீங்க எவ்வளவு கவலையை வச்சிருக்கிறீங்களோ, அதையெல்லாம் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே, எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த பாரங்களை எல்லாம் அப்பா உம்முடைய பாதத்திலே நாங்கள் இறக்கி வைக்கிறோம், ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. சரியா? ஆண்டவர் நிச்சயமா உங்களை விடுதலையாக்குவார். நீங்க சொல்லுங்க, நாங்க இந்த பாவ பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகணும், நீங்க எங்களை விடுதலையாக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களோட பாவ அறிக்கையை நீங்க இடணும் ஆண்டவர்கிட்ட. சரியா? உங்களோட பாவங்கள், நீங்க செய்யற அக்கிரமங்கள் எல்லாம் நீங்க அறிக்கையிடணும். சரியா? அப்ப அந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். நீங்க ஆண்டவர்கிட்ட உங்களோட பாவங்களை நீங்க சொல்லி அறிக்கையிடும் போது அந்த பாவம் மன்னிக்கப்படும். சரியா? நீங்க செய்யற பாவங்களை எல்லாம் மறைச்சி வச்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா அந்த பாவம் மன்னிக்கப்படாது. அந்த பாவம் பாவமாக இருந்து கொண்டே இருக்கும். அப்ப உங்களால அது விடுதலையாக முடியாது. நீங்க அந்த பாவங்களை அறிக்கையிடுற போது நிச்சயமா அந்த பாவத்திலிருந்து நீங்க விடுதலையாக்கப்படுவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்குவார். ஆமென். மற்றது பாருங்க, இன்னும் ஒரு வசனம் சங்கீத புஸ்தகத்துல, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையா இரு, அவரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனம் இப்படி சொல்லுது. அதாவது நம்மளோட கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்றவர். ஆமென். அவர் இல்லாம இங்க எதுவுமே நடக்காது. கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. கர்த்தரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? மனுஷனால் செய்யக்கூடாத காரியம் கர்த்தரால் முடியும். கர்த்தர் செய்வார். ஆமென். அதனால உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள், பிரச்சனைகளை நீங்க கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. சரியா? அவர் பார்த்து கொள்வார். நீங்க உங்களோட வாழ்க்கையில நீங்க பிரச்சனை பிரச்சனை துன்பம், எங்களுக்கு இந்த காரியத்தை விட்டு விலக முடியல, நாங்க இந்த பழையபடி இந்த பாவத்துக்குள்ளே இருக்கிறோம் என்று சொல்லிட்டு புலம்பிக் கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா கடைசி வரைக்கும் நீங்க அப்படியே தான் இருப்பீங்க. உங்களோட பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையுமே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. சரியா? நீங்க அறிக்கையிட்டு மன்னிப்பு கேளுங்க. நிச்சயமா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை மன்னிக்கிறவராக இருக்கிறார். அவர் நிச்சயமா மன்னிப்பார். நம்மளோட பாவங்களை மன்னிப்பார், நம்மளோட அக்கிரமங்களை மன்னிப்பார், நம்மளை விடுதலையாக்குவார். ஆமென். நீங்க ஒவ்வொரு நாளும் செய்யற காரியங்கள் எல்லாத்தையுமே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. அவர் பார்த்து கொள்வார். ஆண்டவர் வந்து ஒரு நாளுமே நமக்கு தீமை செய்யறதில்லை, எல்லாமே நன்மை தான் செய்வார். ஆண்டவர் செய்யற ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு நன்மைக்கு ஏதுவானதாகவே இருக்குமே தவிர எந்த ஒரு தீமையான காரியமும் நம்மளை அணுகாது. அதனால நீங்க ஒவ்வொரு காரியங்களை குறிச்சும் ஆண்டவர்கிட்ட அறிக்கை பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க அறிக்கை பண்ணுங்க. ஆண்டவரே, நாங்க செய்யற காரியம் சரியா தவறா? அப்பா சரின்னு சொன்னா ஆசீர்வதிங்க, இதே பாதையில் எங்களை நடக்க வைங்க. பிள்ளைன்னு சொன்னா அதை மன்னிங்கப்பா, மன்னிச்சு எங்களுக்கு நாங்க நடக்க வேண்டிய பாதையை நீங்க காண்பீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நீங்க தான் கேட்கணும். உங்களோட பிரச்சனையை நீங்க தான் சொல்லணும், நீங்க தான் கேட்கணும் ஆண்டவர்கிட்ட. நிச்சயமா உங்களோட சத்தத்தை ஆண்டவர் கேட்பார். உங்களோட சத்தத்தை கேட்கறதுக்கு ஆண்டவர் பிரியமா இருக்கிறார் உங்க மேல. ஆமென். நீங்க அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகள் ஒரு நாளுமே கெட்ட வழியில போக அவர் விரும்புவதில்லை. அதனால உங்களுடைய என்ன கெட்ட பழக்கங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க ஆண்டவர்கிட்ட சொல்லி ஒப்புரவாகி கொள்ளுங்க. ஆமென். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.